கட்சி மாதிரி காசுக்காகவோ கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடிய கூட்டம் அல்ல. ஒரு ரூபா கூட கொடுக்காம கூடிய இத்தனை லட்சக்கணக்கான கூட்டம் இது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வந்து என் நெஞ்சில் குடி இருக்கும்னு சொல்லுவார். அந்த ஒரு வார்த்தைக்காக நான் வந்து என்னோட எக்ஸாம்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு வந்தேன். அண்ட் பார்த்தோம், நல்லா எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்தில் கூட குறை சொல்ல முடியாது. வாட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது.
கோட்பாடு என்ன? தளபதி தளபதி, டிவிகே டிவிகேன்னு அந்த மாதிரி தற்குறி நாயங்களை முதலில் எங்கள் தளபதியை பேசுவதை தவிர்க்க வேண்டும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் ஸ்பீச் இன்னைக்கு எப்பவும் போல் இல்லாமல் இன்னைக்கு அதை விட பல மடங்கு கூஸ் பம்பாக இருந்தது. எல்லாருமே சொல்கிறாங்க எல்லாமே அணில் குட்டி அணில் குட்டின்னு. ஆனால் இந்த மாநாட்டிலேயே அவங்க தெரிஞ்சிருப்பாங்க இது எல்லாமே சிங்கக்குட்டின்னு. 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அணில் குட்டியை என்ன வேலை செய்யும், அது எப்படி சிங்கக்குட்டியாக மாறி எப்படி வேலை செய்யும்னு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
இது வரைக்கும் நடந்த எத்தனையோ கட்சியின் மாநாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது மாதிரி ஒரு வரலாற்று மிக்க சிறப்பான ஒரு மாநாடு நம்ம தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி அவர்களின் தலைமையில் நடந்த இந்த மாநாடாக இருக்கும். நாங்கள் நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், ஒரு ரூபா கூட கொடுக்காம கூடிய இத்தனை லட்சக்கணக்கான கூட்டம் இது. மற்ற கட்சி மாதிரி காசுக்காகவோ கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடிய கூட்டம் அல்ல. நாங்கள் வந்து குறைஞ்சபட்சம் 550 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வந்திருக்கோம். தளபதியின் ஒரு முகத்தை பார்க்கறதுக்கும் அவர் சொல்லும் ஒரு வார்த்தையை எங்கள் ஊரில் எல்லாரையும் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த விஷயத்தை நாங்கள் வந்து அங்கே எல்லாருக்கும் விழிப்புணர்வு படுத்துறதுக்கும் அந்த வேலையை நாங்கள் செய்வதற்கும் நாங்கள் வந்திருக்கோம். இந்த கூட்டத்திலிருந்து திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க. எங்களெல்லாம் ரொம்ப தரம் தாழ்ந்தி பேசின்னு இருக்கோம். இந்த உதிரி கட்சியெல்லாம் நாங்கள் பேசவே கூடாது, நம்ம வந்து அதை காது கொடுத்தே கேட்கக்கூடாது, நம்ம பணி வந்து மக்கள் பணின்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த உதிரி கட்சிகளை ஒன்று சொல்கிறேன், இது எச்சரிக்கை தளபதியினுடைய மாநாட்டிலேருந்து எச்சரிக்கையோடு தெரிவிக்கிறோம். எங்களை விமர்சிக்கிறதை விட்டுட்டு மக்களுடைய கருத்தை நோக்கி போங்க. ஆடு கட்ட பேசுறது மாடு கட்ட பேசுறதை விட்டுட்டு மக்கள்கிட்ட பேசுங்க, மக்களுடைய நலனுக்காக பேசுங்க. எங்களை மாதிரி தலைவரை வந்து குறை சொல்வதற்கு உலகிலேயே சரி, இந்த தமிழ்நாட்டிலே யாருக்கும் தகுதியும் இல்லை. அவர் வச்சிருக்கிற கொள்கை தலைவர்களை அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது. அவங்களெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம இந்த கட்சியை உருவாக்கி இருக்கிறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க கொள்கை என்ன இருக்குது, கொள்கைனா என்ன, விஜய் விஜய், கோட்பாடு என்ன, தளபதி தளபதி, டிவிகே டிவிகேன்னு அந்த மாதிரி தற்குறி நாயங்களை முதலில் எங்கள் தளபதியை பேசுவதை தவிர்க்க வேண்டும். இந்த மாநாடு மிக சிறப்பாக நடந்தது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுச்சியாக இருக்கும். வரும் 26இல் சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வராக அரியணை ஏறுவார். அது தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஆதரவு கொடுப்பார்கள்.
தாராபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்பூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து மூலனூர்லேருந்து வரோம். நான் வந்து பேரூர் கழக செயலாளராக இருக்கிறேன். இவங்க எல்லாமே பேரூரில் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க.
நாங்கள் காலையிலேயே இங்கே மாநாடு திடலுக்கு வந்துட்டோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட்டம் ரொம்ப அதிகமாகவே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் ஸ்பீச் இன்னைக்கு எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி அதை விட பல மடங்கு கூஸ் பம்பாக இருந்தது. அண்ணன்னா அண்ணன் தான். எல்லாருமே சொல்கிறாங்க எல்லாமே அணில் குட்டி அணில் குட்டிங்கன்னு. ஆனால் இந்த மாநாட்டிலேயே அவங்க தெரிஞ்சிருப்பாங்க இது எல்லாமே சிங்கக்குட்டிங்கன்னு. 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அணில் குட்டியை என்ன வேலை செய்யும், அது எப்படி சிங்கக்குட்டியாக மாறி எப்படி வேலை செய்யும்னு.
நான் வந்து மத்தியானம் வந்துட்டுங்க. ஒரு 1 மணிக்கு வந்தேங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தேங்கண்ணா. ரேம்பாக்கில் பார்த்தா விஜய் சார் பேசியிருந்தாருங்க. ஃபஸ்ட்டு மாநாடுக்கு வந்திருந்தோம். இது நல்லா பேசியிருந்தாருங்க. ஸ்பீச் நாங்கள் எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சுங்க.
என் பேர் வந்து காயத்ரி. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஸோ விஜய் பார்க்கவே 2 நாள் முன்னாடியே வந்துட்டேன். நான் வந்து இங்கே தங்கியிருந்து பல பிரச்சனைகளை பார்த்து தான் இங்கே வந்திருக்கேன். நான் அவரோட ஸ்பீச் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பெஷலி சூப்பராக இருந்துச்சு. அவர் கொடுத்த ஒவ்வொரு கேள்விகள், ஒவ்வொரு ஆன்சர், இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் வந்து எல்லாரோட ஓட்டுமே விஜய்க்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய முழு சப்போர்ட் வந்து விஜய்க்காக இருக்கும்.
நாங்கள் திருவள்ளூர் வடக்கு ஒன்றியத்துலேருந்து வந்திருக்கோம். நேற்று நைட்டு கிளம்புனோம், காலையில் தான் வந்தோம். தளபதி ஸ்பீச்சு இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை இந்தியாவே அலறி இருக்குது. அது காரணம் வந்து பிஜேபியும் இங்கே நடக்கிற திருட்டு திராவிட அரசியல் கட்சியும் கீழ் கீழ் கீச்சி எடுத்துட்டாரு. நெக்ஸ்ட்டு 2026 சிஎம் யாருன்னே சொல்ல தேவையில்ல, இன்றைக்கி நிரூபிச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு சிஎம் நம்ம தளபதி தான். இன்றைக்கி கூடன கூட்டத்தை பார்த்து தமிழ்நாடுல இந்தியாவே அலறி இருக்கு. இது நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப நல்லா இருந்தது. அதிரடி வெற்றி காத்திருக்கு. அதுவும் எங்கள் பழைய தலைவர் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் இன்னைக்கு கொள்கை தலைவரை ஏற்று செஞ்சிட்டார். வெற்றி நமதே.
இதெல்லாம் பாதுகாப்புலாம் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் கூட பயந்துக்கிட்டே வந்தோம், ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க. சேஃப்டியாக தான் இருந்தோம். எல்லாரும் சேஃப்டியாக தான் இருந்திருப்பாங்கன்னு நம்புகிறோம்.
நம்ம அண்ணன் தான் முதலமைச்சரு. யாருக்கு ஓட்டு போடுறது? நம்ம அண்ணன் தான் முதலமைச்சர்.
கண்டிப்பாக வரணும். மக்களும் அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். ஒரு மாற்றம் வேணும்னு மக்களும் புரிஞ்சுக்கிறணும்.
எல்லாரோட மனசுலயும் நம்ம அண்ணன் தான் நிறைஞ்சிருக்காரு. அதனால 2026ல நம்ம அண்ணன் தான் கட்டாயம் வருவாரு.
இது இவ்வளோ ஆர்வமாக மதுரை ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட்டு டேட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் 21 எப்போ வரும், 21 எப்போ வரும், 21 எப்போ வரும், வெயிட்டிங் வெயிட்டிங் இப்படியே அப்படியே மதுரை எப்படியே இந்த சாங்கு அழகர் சாங்கை போட்டோன்னே பயங்கரமாக இருக்குது தளபதி. அதுதான் வாழ்த்துக்கள். 2020 தளபதி தான்.
என் பேர் பிரீத்தி, என் சிஸ்டர் அவ பேர் பிரீத்தி. நான் காளவாசல்லேருந்து வரேன்.
நான் பிரீத்தி ஃப்ரம் KK நகர்.
நாங்கள் ஏர்லி மார்னிங்கே கிளம்புறதா பிளான். ஆக்சுவலாக 6 o'clock. இங்கே வந்து டியூ டு டிராஃபிக் வந்துட்டு இங்கே ஒரு 12 மணி போல் வந்தோம் நாங்கள். இங்கே முன்னாடி வந்து வாலண்டியர்ஸ் இருக்காங்க, தம்பி இருக்காங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே வரலான்னு பார்த்தோம். பட் முன்னாடியே வந்துட்டோம். வந்துட்டு டென்ட்டு போட்டு உட்காந்து, இந்த ஷால் வச்சு தான் டென்ட் போட்டு உட்காந்துட்டு கண்டிப்பாக தளபதி பார்க்கணும் அப்படின்ட்டு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆல்ரெடி லாஸ்ட் டைம் சென்னையில் வந்து பார்க்க முடியல, விக்ரவாண்டியில் நடந்தது.
ரேம்ப் வாக் வரப்போ பார்த்தோம். நான் பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் பார்க்கல, பட் பார்த்தது ஹாப்பி. அண்ட் தளபதி ஸ்பீச்க்காக தான் வந்தோம். தளபதி ஸ்பீச் வந்து அதுக்காக தான் வந்ததே. நெஞ்சில் குடியிருக்கும், அது கேட்கும் போதே கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அண்ட் லாஸ்ட் டைம் பேசுனதை விட மாநாடு மட்டும் கிடையாது, அவர் எப்போவுமே ஸ்டேஜில் ஏறினா இந்த வந்து இந்த சாங் இன்ட்ரோ கொடுத்தப்பவும் சரி, இல்லை அந்த அறிவிக்க ஐ மீன் கொள்கையெல்லாம் வந்து இன்ட்ரோ கொடுத்தப்பவும் சரி, டே பை டே வந்துட்டு அவரோட ஸ்பீச்சுக்கு வந்து எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. Not only Thalapathy fans, எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து வெயிட் பண்ணுவாங்க. எப்படி சொல்கிறது, இப்போ ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே பொலிட்டிக்ஸில் வந்திருக்கிறதுனால ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே, கிட்ஸ்லேருந்து எல்லாருமே 6லேருந்து 60 வரை அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேச்சுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து திருவிழா மாதிரி இது வரைக்கும் எதுவுமே நடந்திருக்காது. விக்கிரவாண்டி நடந்தது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம்னால எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஜாஸ்தியாக இருந்தது. ஃபேன்ஸ் வருவாங்க, என்ன சொல்ல போறாரு, என்ன வந்து கொள்கையெல்லாம் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. பட் இந்த இது வந்து எப்படின்னா, நீங்கள் 1 வீக் 2 வீக்ஸாக பார்த்துருப்பீங்க, மீடியாலாம் கவர் பண்ணி குழந்தைங்கள்லாம் வரக்கூடாதுன்னு தளபதி சொல்லியிருந்தார். ஏன்னா ரொம்ப வந்து ரஷ்ஷாக இருக்கும், சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதனால ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து 1 வீக்காக சித்திரை திருவிழா எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஃபுல்லாக ஃபுட் ஸ்டால்லாம் போட்டு இங்கே வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க. ஸ்பீச் சொல்லவே தேவையில்ல, செம்ம மாசாக இருந்தது. இது வரைக்கும் எந்த பொலிட்டீஷியனுமே வந்து டைரெக்டாக வந்து நேம் சொல்லி சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் வந்து பிரச்சனை, இல்லை வந்து பிஜேபிக்கும் பிரச்சனை அப்படின்னா வந்து நேம் வந்து டேரெக்டாக யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த கட்ஸ் வந்து வேணும். மேபி வந்து எல்லாரும் ரொம்ப ட்ரால் பண்ணுறதுனால எனக்கு தெரியல, நாங்கள் ரெண்டு பேருமே பெரிய டைஹார்ட் தளபதி ஃபேன் சின்ன வயசுலேருந்து. ஸோ அது எப்படி சொல்கிறது, சொன்னால் இவங்க வந்து தளபதி ஃபேன், அதனால தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்றது இல்லாமல், அப்பார்ட் ஃப்ரம் சினிமா அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா அது பேசுறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஓப்பனாக வந்து பேசுறதுக்கு கட்ஸ் வேணும். இத்தனை பேர் வர்றாங்க, நம்புறாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னால், அதாவது ஓப்பனாக சொன்னால் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்றது இல்லாமல் நடக்கிறத வந்து எடுத்து சொல்லணும். ஸோ அதுக்கு கட்ஸ் வேணும். ஸோ செம மாஸ் ஸ்பீச்சு, டிஎம்கே பிஜேபி சொன்னது எல்லாமே செமையாக இருந்தது.
பிரீத்தி ஃப்ரம் மதுரை. நான் வந்து ரொம்ப டை ஹார்ட் ஃபேன் ஆஃப் விஜய்னே சொல்லலாம். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இந்த கை குழந்தையிலேருந்து எனக்கு வந்து விஜய் படத்தை காமிச்சு தான் சோறு ஊட்டி வளர்த்தாங்க. அந்த இத்தினோண்டு வயசுலேருந்து நான் ரொம்ப die hard fan of Vijay. இன்னும் சொல்லணும்னா எனக்கு இன்னைக்கு இன்டர்னல் எக்ஸாம் இருக்குது, ஸ்கிப் பண்ணிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் இங்கே வந்திருக்கேன். அண்ட் இந்த இதுக்காக வந்து சரி விடுங்க விடுங்க விடுங்க. இந்த இதுக்காக வந்து வீட்டில் வந்து 2-3 நாளாக பிரச்சனை பண்ணி போயே தீருவேன் அப்படி இப்படிலாம் சொல்லி இங்கே வந்திருக்கேன். அதுவும் இங்கே வந்தது மெயினாக அவர் வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்லுவார். அந்த ஒரு வார்த்தைக்காக நான் வந்து என்னோட எக்ஸாம்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு வந்தேன். அண்ட் பார்த்தோம், நல்லா எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்தில் கூட குறை சொல்ல முடியாது. வாட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் இங்கே பவுன்சர்ஸ் எல்லாமே செம்ம சேஃபாக நல்லா சூப்பராக பண்ணாங்க. அவரோட ஸ்பீச் வந்து எனக்கு தளபதி பிடிக்கும். அப்போ அவர் ஸ்பீச்சை பற்றி சொல்ல வேணாம், செம்மையாக பேசியிருந்தார். அண்ட் இங்கே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அண்ட் நல்லா இருந்துச்சு.
என் பேர் சுரேந்தர். தஞ்சை தெற்கு மாவட்டத்திலேருந்து வரோம். எங்கள் மாவட்ட செயலாளர் பேர் வந்து மதன். எங்கள் மாவட்டத்திலேருந்து நாங்கள் ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது. இது மாநாடு மாதிரியே தெரில, இது ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான கடை போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாலேருந்தே வந்து குடும்ப குடும்பமாக வந்து எல்லாம் தங்கியிருக்காங்க. நான் அந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே 2 தடவை இங்கே வந்து பார்த்துட்டு போனேன். அப்பயுமே அதே மாதிரி கூட்டம் தான். எப்போ வந்தாலும் இங்கே கூட்டம் தான் இருக்குது. அப்போனா இது வந்து ஒரு மாநாடாக யாரும் நினைக்கல, தளபதியை பார்க்கணும், தளபதி வந்து எங்களுக்கு ஒரு சாமி மாதிரி நாங்கள் நினச்சி ஒரு திருவிழா மாதிரி எல்லோரும் வந்து இங்கே பார்க்குறோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் தலைவர் பேசின ஒவ்வொன்றும் வந்து அது உண்மையான வார்த்தைகள். அது இப்போ நடக்கிற ஆட்சி வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஊழல் நிறைந்த ஆட்சி, குடும்பத்துக்கான ஆட்சி. அப்படிங்கும் போது நம்ம தளபதி வந்து உண்மையாக மக்களுக்கு செய்யணும், ஏழை மக்களுக்கு செய்யணும், குழந்தைகளுக்கு செய்யணும், பெண்களுக்கு செய்யணும், பாதுகாப்பு, தொழில் எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து எல்லாம் நல்லது செய்யணும். நம்ம எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு தலைவராக நம்ம ஒரு ஸ்டாராக நம்ம அவரை உருவாக்கி கொடுத்தோமோ, அந்த ஸ்டாராக உருவாக்கின மக்களுக்கு அவர் வந்து நிறையா செய்யணுங்கிறதுக்காக இந்த அரசியல் கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு நிறையா செய்யணும்னு வந்திருக்காங்க. எங்களோட சப்போர்ட் எப்பயுமே தளபதிக்கு இருக்கும். 2024 கண்டிப்பாக தளபதி வந்து முதலமைச்சர் ஆவாங்க. நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ணுவோம். ரொம்ப நன்றி.
வணக்கம். நான் தஞ்சை தெற்கு மாவட்டம் பட்டுக்கோட்டையிலிருந்து வரேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கோம். எங்களோட மகளிர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பாதுகாப்போடு அழைச்சிட்டு போயிருக்கோம். நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா இன்னைக்கு வந்து என்னை அப்பான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிற முதல்வர்கிட்ட நாங்கள் சொல்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்புன்னா தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து தான் நீங்கள் கற்றுக்கணும். ஏன்னா இன்றைக்கி எங்களோட 500 பெண்கள் வந்திருக்காங்க. 500 பெண்களையும் ரொம்ப பாதுகாப்போட ரொம்ப கண்ணியத்தோடையும் அழைச்சிட்டு போயிருக்கோம். 500 பெண்களையும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்பி அனுப்பியிருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப நேர்மையாகவும் இருந்திருக்கோம். அதே போல் மாநாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாநாடு மாதிரியே தெரியலை, ஒரே பெரிய திருவிழா மாதிரி, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே எல்லாருமே வந்துட்டாங்க. தளபதி பேசின ஒவ்வொரு ஸ்பீச்சுமே சூப்பராக இருந்தது. அதே போல் எங்களுக்கு கொள்கை எதிரின்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான், அரசியல் எதிரின்னு பார்த்தா டிஎம்கே தான். 2026 ரெண்டே கட்சிக்கு மட்டும்தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. கண்டிப்பாக டிவிகே வெற்றி பெற வைக்கிறது எங்களோட ஒவ்வொருத்தருடைய உழைப்பு. யங்ஸ்டர்ஸால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் நினச்சா ஒவ்வொரு ஓட்டையுமே, எல்லா ஓட்டையுமே டிவிகே நாங்கள் மாற்றுவோம். எங்கள் வீட்டில் இருக்க எல்லா ஓட்டையுமே நாங்கள் டிவிகே மாற்றுவோம். யங்ஸ்டர் நினச்சா எல்லாமே முடியும். நன்றி, வணக்கம்.
நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம். எங்கள் மாவட்ட செயலாளர் பேர் வந்து இது வந்து ரொம்ப நாளாக வந்து நான் பார்க்குறதுக்கு ரொம்ப நாளாக இது பண்ணேன். 3 நாளாக வந்து முன்னாடியே வந்துட்டேன் நான் இதை மாநாடு பார்க்கறதுக்கு. ஆனால் என்னை வந்து பேச தெரியலோட என்னை வந்து திக்கி திக்கி பேசுகிறேன். ஆனால் வந்து அண்ணா பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் வந்தாங்க. ரொம்ப இது இருந்தார்.
நான் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து PS செல்வம். ஆனால் எங்களை நல்லபடியாக கொண்டு வந்து எல்லாத்துக்கும் அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எத்தனை கூட்டம் போட்டாலும் அத்தனை கூட்டத்துக்கு காசு தான் கொடுத்து வருவாங்க. ஆனால் இந்த கூட்டத்துக்கு தான் காசை செலவழித்து நாங்கள்லாம் வந்திருக்கோம். இந்த மாதிரி கூட்டத்தை இது வரைக்கும் எந்த மாநாட்டிலும் யாரும் போட்டு பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அது பூரா காசுக்காக வந்த கூட்டங்க. இது வந்து அன்புக்காக அரசியலுக்காக வந்த கூட்டம். இதில் விஜய் வந்து விஜயகாந்தை பேசும்போது அந்த விஜய பிரபாகரன் விஜயோட சேர்ந்தாருன்னா இந்த நாட்டை ஒரு வழி முன்னேற்றிடலாம். அதனால் விஜய பிரபாகரனோட இணைச்சோம்னா அந்த அந்நியார் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நினைக்கிறோம். அதனால தான் விஜய் கூட்டணின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஆட்சியில் பங்கு தரோம்னு சொல்லியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக விஜய் பிரபாகரன் வந்தாருன்னா அவருக்கு பங்கு கண்டிப்பாக தருவோம். ஏன்னா 4 நமது 40 நமதுன்னு சொல்லி ஒரு தொகுதியில் தோக்க வச்சதை விஜய் பிரபாகரன் ஜெயிச்சவரை தோக்க வச்சாங்க. அந்த ஆட்சிக்கு முன்னால் இவங்க அவங்ககிட்ட கூட்டணி சேரக்கூடாதுன்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
நான் தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய இலக்கு என்னன்னா, விஜயண்ணாவை இந்த 2026 முதலமைச்சர் சீட்டில் அமர வைக்கணுன்றது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். இது வந்து பிடிக்காத சில அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, மற்ற சிறு சிறு கட்சி தலைவர்களும் சரி, அவரை வந்து இந்த சிறு சிறு வார்த்தைகளால் அவருடைய புண்படுத்துறதோ இல்லை அவங்களுடைய இளைஞர்கள் அவங்களுடைய கட்சி ரீதியாக இருக்கக்கூடிய எங்களை மாதிரி இளைஞர்களுடைய மனதை புண்படுத்துறதோ அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது லாஸ்ட்டாக பேசின சீமான் அண்ணா பேசுகிறக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் தற்போது நாங்களால் ஏற்றுக்க முடியாத வார்த்தைகள். அதை வந்து எங்கள் விஜய் அண்ணா வந்து மேடையில் சொல்லாததுக்கு நாகரிகமான வார்த்தைகளை மட்டுமே பேசி எப்படி சென்றாரோ அதே மாதிரி அனைத்து கட்சியுடைய தலைவர்களும் நாகரிகமான வார்த்தைகளை பேசினால் அது நல்லது அப்படின்னு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதில் ஆசிரியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய டெட்டு வந்து இப்போ கால்பர் பண்ணியிருக்காங்க. இது அரசியல் ரீதியாக உருவாக்குன மற்றொரு இப்போது இருக்கக்கூடிய கான்செப்ட்னு சொல்லலாம். ஸோ இதையெல்லாமே போக்கணும்னா அடுத்த 2026 விஜய் அவர்கள் வந்தால் மட்டுமே தான் தமிழ்நாடு வந்து உருப்படியாக நல்ல ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்து அனைத்து மக்களுக்கும் நல்லாட்சி புரியும் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சுராமுனியன், மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர். நான் வந்து மும்பையிலேருந்து எங்களோட தோழர்களோடு வந்திருந்தோம். 200க்கும் மேற்பட்ட தோழர்கள் நாங்கள் ட்ரெயினில் வந்திருந்தோம். நான் வந்து ஒரு 4 நாள் முன்னாடி வந்து எங்கள் தோழர்களுக்கு இடம் வசதி, அவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு வசதிகளுக்காக நான் 4 நாள் முன்னாடி வந்திருந்தேன். எங்கள் தோழர்கள்லாம் நேற்று வந்தாங்க. இன்றைக்கி அவங்க மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நான் கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் இருந்ததால் அவங்கள பார்க்க முடியல. அவங்கெல்லாம் தோழர்கள் முன்னாடி போயிட்டாங்க. அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எங்கள் தளபதி விஜய் அண்ணா வந்து நேரில் ஃபஸ்ட் டைமாக அவங்க மாநாட்டில் பார்த்துருக்காங்க. ரொம்ப வெறித்தனமாக கொண்டாடிருக்காங்க. இன்னொரு விஷயம், இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு விஷயத்த நான் நோட் பண்ணேன். ஒரு தொண்டனாக சொல்கிறேன். நாங்கள் வந்து காலையிலேருந்து ஒரு 9 மணிக்கே வெயில் வந்துச்சு. வெயில் வந்து 4 மணி வரைக்கும் வெயில் அப்படி வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அந்த எங்கள் தளபதி வந்தோடனே ஒரு சந்திரன் மாதிரி உதயம் ஆனோடனே அந்த சூரியன் அப்படியே மறைஞ்சிருச்சு. இதுதான் உண்மை. அவர் வந்து பேசும்போது டிஎம்கே பற்றி பேசும்போது எப்பயும் எங்களுக்கு தெரியும் டிஎம்கே பற்றி பேசுவார்னு. அதே மாதிரி பேசினார். ஏன்னா இப்போ இருக்கிற இதில் வந்து அவங்க ஆட்சி சரியில்லைன்றது மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் தளபதி எப்பயுமே சொல்கிற, நான் ஒரு வார்த்தை ஒரு சின்ன வாசகம் சொல்கிறேன், மக்கள் வெறுக்கும் பாயாசமும் வேண்டாம், பாசிசமும் வேண்டாம், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அண்ணா தான் வேண்டும்ன்றது எங்களுடைய விருப்பம். ரொம்ப நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.